இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் 12 அம்ச கோரிக்கைகள் மற்றும் புகார் மனுவை வலியுறுத்தி கோரிக்கை மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. பொதுவாக தமிழக அரசு, காவல்துறை இந்து மக்கள் கட்சியினுடைய எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அனுமதி கொடுப்பதில்லை. தடை விதித்து கைது நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். இன்றைய தினம் நாங்கள் நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் தடை விதித்திருந்தார்கள். நாங்கள் தடையை மீறுவது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சட்ட ரீதியாக எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்வதற்காக தமிழக அரசாங்கத்தின், குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு இதை கொண்டு வர வேண்டும். எல்லா கட்சிகளுக்கும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு, தேசவிரோத சட்டவிரோத நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு கூட அனுமதி கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஏன் இந்து மக்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சிகளுக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய உரிமை, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே கூட இந்துக்களுக்கு இத்தகைய தடைகள் விதிக்கப்பட்டதில்லை. ஆனால் இப்பொழுது முழுமையாக எங்களுடைய நிகழ்ச்சியை தடை செய்து வருகிறார்கள். எனவே எங்களுடைய 12 அம்ச கோரிக்கைகளையும் இன்றைக்கு நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தனிப்பிரிவிலே கொண்டு வந்து ஒரு கோரிக்கை மனுவாக கொடுக்கிறோம். பிரதானமான கோரிக்கை, கம்பன் விழாவிலே பங்கெடுத்து கொண்டு எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை திருடன் என்றும் பைத்தியம் என்றும் இழிவுபடுத்திய வைரமுத்து அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற பிரதானமான கோரிக்கை. அதே நேரத்திலே தற்பொழுது காவல்துறை முழுமையாக இந்து சமயத்தை அவமதிக்கின்றவர்களுக்கு சைவ வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் ஆபாசமாக பேசிய பொன்முடி அவர்கள் மீது நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறது. நாங்கள் 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்து மக்கள் கட்சி புகார் கொடுத்துள்ளோம், கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிகள் நடத்தியுள்ளோம். ஆனால் நீதிமன்றத்திலே எங்களுடைய புகார்களை முடித்து வைத்து விட்டதாக காவல்துறை மனு தாக்கல் செய்கிறது. இது முழுக்க முழுக்க பொன்முடியை காப்பாற்றுவதற்கு ஒரு காவல்துறை உடந்தையாக இருக்கிறது, ஒரு முயற்சியை நீதிமன்றத்திலே செய்கிறது. அதே போல இந்து சமய அறநிலையத்துறை தான் திருப்பரங்குன்றம் முருகன் மலை முருகனுக்கு சொந்தமானது, அது சிக்கந்தர் மலை அல்ல, அங்கே ஆடு கோழிகள் பலியிடக்கூடாது என்று அறநிலையத்துறை அதிகாரிகள் தான் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய நிலைப்பாட்டை அப்படியே மாற்றிக்கொண்டு ஒரு மிகப்பெரிய பல்டி, இன்னைக்கு அறநிலையத்துறையே போய் அது முருகன் மலை அல்ல, அது சிக்கந்தர் மலை, அங்கே ஆடு கோழிகளை பலியிடலாம், இது எப்பேற்பட்ட ஒரு துரோகம், முருக பக்தர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதி. இந்த விஷயத்திலே அறநிலையத்துறை தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும், இந்த ஒரு முக்கியமான கோரிக்கை. அதே போல திருப்பத்தூர் மாவட்டத்திலே டொமினிக் சேவியர் பள்ளி, முகிலன் என்கிற சிறுவன் அந்த பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்தவன், அது அரசு உதவி பெறும் பள்ளி, மர்மமான முறையிலே அந்த பள்ளிக்கூட வளாகத்தில் இருக்கக்கூடிய கிணற்றிலே கிடக்கின்றான் சடலமாக. பெற்றோர்களும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரும் அந்த மாணவனுக்கு நீதி வேண்டி, இது கொலையா தற்கொலையா, இதன் பின்னணியில் என்ன சதி, இந்த கோரிக்கை புகார் மனுவை கொடுக்கிறார்கள். ஆனால் அரசு நடவடிக்கை எடுக்காமல் திருப்பத்தூரிலே டொமினிக் சேவியர் அந்த பள்ளியை காப்பாற்றுகின்ற முயற்சியிலே தான் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். கோரிக்கை மனு கொடுக்க சென்ற இந்து மக்கள் கட்சி நிர்வாகி, அதிமுக நிர்வாகி, குறிப்பாக நம்முடைய VK செல்வம் மாநில அமைப்பு செயலாளர், ஒரு 4 பேரை மட்டும், பெற்றோர்கள் உட்பட 30 பேரை கைது பண்றாங்க கோரிக்கை புகார் மனு கொடுக்க சென்றவர்களை. ஆனால் இந்த 4 பேரை மட்டும் தனிமைப்படுத்தி அவர்களை இன்றைக்கு ரிமாண்ட் செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அநீதி! எதற்காக ஒரு நீதி விசாரணை கேட்கிறோம்? ஒரு மாணவன் கொல்லப்பட்டிருக்கிறான் அல்லது தற்கொலையா, அது என்னன்னு தெரியல, சந்தேகத்துக்கிடமான மரணம். அந்த மரணத்தின் மீது நீதி விசாரணை கொடுத்து அந்த மாணவனுடைய பெற்றோருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். இந்த மாணவருடைய குரல், பாதிக்கப்பட்டவனுடைய குரல் வெளியே வரக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு இந்த அரசாங்கம் அந்த பள்ளியை, டொமினிக் சேவியோ பள்ளியை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் இருக்கிறது. இதற்கு நீதி கேட்க வேண்டும், அந்த மாணவனுடைய குடும்பத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை. அதே போல திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலே பட்டமளிப்பு விழாவிலே வேண்டுமென்றே மேதகு ஆளுநர் அவர்களை அவமதிக்கின்ற உள்நோக்கத்தோடு திமுக பிரமுகரின் மனைவி அங்கே அவமதிக்கக்கூடிய வகையிலே பேசினார். அந்த திமுக பிரமுகரின் மனைவி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருடைய அந்த பட்டத்தை பறிமுதல் செய்ய வேண்டும், தொடர்ந்து ஆளுநரை அவமதிக்கின்ற இந்த போக்கு மாற்றியமைக்கப்பட வேண்டும். சென்னை மாநகராட்சி அலுவலகத்திலே 12 தினங்களுக்கும் மேலாக தூய்மை பணியாளர்கள் அறப்போராட்டத்தை ஜனநாயக வழியிலே நடத்தி வந்தார்கள். அவருடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அந்த பிரச்சனையை சுமூகமாக முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இப்போ சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராடுவது, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த தூய்மை பணியாளருடைய போராட்டம் விரிவடைந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தை ஜனநாயக விரோதமான முறையிலே சட்டத்திற்கு புறம்பாக காவல்துறையை வைத்து இன்றைக்கு அடக்கி ஒடுக்கி இருக்கிறார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தையும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தஞ்சாவூர் கும்பகோணத்திலே கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் சத்தீஸ்கர் மாநிலத்திலே கைது செய்யப்பட்டதை கண்டித்து கிறிஸ்தவ நிறுவனங்கள் ஏற்பாடு செய்த கூட்டத்திலே திராவிடர் கழக பிரமுகர் போய் இந்துக்களை வேசி மகன் என்று பேசுகிறார், மதமாற்றம் செய்தே ஆக வேண்டும், கிறிஸ்தவராக மாற வேண்டும் என்று பேசுகிறார். அவர் மீது நடவடிக்கை இதுவரைக்கும் ஒரு FIR கூட பதிவு செய்யவில்லை. அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய அந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட சிறையில் இருந்த ஸ்டேன்ஸ் பாதிரியாருக்கு திருச்சிக்கு அருகாமையில் விராதனூரிலே சிலை திறப்பு விழா செய்திருக்கிறார்கள். ஒரு பிரதமரை கொலை செய்த, அதை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவர் மீது தமிழ்நாட்டில் எதுக்காக அவங்களுக்கு சிலை, அந்த சிலையை அகற்றிட வேண்டும். பேராயர் எஸ்ரா சற்குணத்துடைய பெயரை இந்துக்கள் முகத்திலே குத்தி அவர்களை மதமாற்றம் செய்ய வேண்டும் என்று வன்முறையை தூண்டிய, மதக்கலவரத்தை தூண்டிய எஸ்ரா சற்குணத்தினுடைய பெயரை சென்னை வால்டாக்ஸ் சாலைக்கு சூட்டியிருக்கிறார்கள். அந்த பெயரை அகற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை. இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வெல்லும் ஆன்மீக தமிழகம் என்கிற யாத்திரைக்கு தமிழ்நாடு முழுக்க தடை விதித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நீதிமன்றம் சென்று அனுமதி வாங்கி தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம். யாத்திரைக்கு தடை விதிப்பதோடு மட்டுமல்ல, நாம் அந்த தடையை ஏற்றுக்கொண்டு கோவில்களிலே வழிபாடு செய்ய சென்றால் கூட சாமி கும்பிட தடை என்கிற அந்த அளவிலே எங்களுடைய நிர்வாகிகளை கைது செய்து சிறையிலே அடைத்திருக்கிறார்கள். இப்போ விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு பரவலாக பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள், தடை. நாங்கள் அரசாங்கத்தோடு முழுமையாக ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். ஆன்மீக விழாவாக, இந்து ஒற்றுமை விழாவாக வெகு சிறப்பாக நடத்துவதற்கு முழு ஒத்துழைப்பை கொடுக்கிறோம். ஆனாலும் கூட இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு பல்வேறு விதமான தடைகளை ஏற்படுத்துவது, இவற்றையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த கோரிக்கை மனுவை கொடுக்க வந்திருக்கிறோம். அதே போல அமெரிக்க நிறுவனங்கள் தமிழகத்திலே இருக்கிறது, இந்தியா முழுக்க இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவிற்கு எதிராக, அமெரிக்க அரசாங்கம் இந்தியாவிற்கு எதிராக வரி விதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. இந்திய பொருளாதாரத்தை செத்த பொருளாதாரம் என்று அவர்கள் விமர்சிக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நாங்கள் அனுமதி கோரியிருந்த போராட்டம் அமெரிக்க நிறுவனங்களை புறக்கணிக்க வேண்டும், அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க வேண்டும், இதனால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்பிற்கு பதில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு அமெரிக்காவிற்கு எதிராக நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கூட இங்கிருக்கிற இந்த தமிழக அரசாங்கம் இதை தடை செய்திருக்கிறது. இந்த கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து இந்த போராட்டத்திற்கு தடை விதித்திருந்த காரணத்தினால் தமிழ்நாடு முழுக்க இப்போ கோவையில் பார்த்தீங்கன்னா இந்து இயக்கங்களுக்கு பல்வேறு விதமான கெடுபிடி, இந்து அமைப்பினுடைய நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போடுவது, சிறையில் அடைப்பது, ஊருக்குள்ளே இருக்க வேண்டாம்னு அவர்களை வெளியேற்றுவது, எங்களை ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த விஷயத்திலே தலையிட்டு எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த கோரிக்கை புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த விநாயகர் சிலை வைப்பதில் என்ன பிரச்சனை இருக்கு? அரசு வழக்கமா நீங்க கொடுக்குற அந்த 11,000 இடத்துல வைக்க தானே அனுமதி வழங்கும்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, விநாயகர் சிலை இருக்குங்களா, 10 அடிக்கு மேலே இருந்தனா பறிமுதல் பண்ணி கொண்டு போய் நாங்கள் தாசில்தாரில் வச்சுருவோம்.
10 அடிக்கு மேலே
ஏற்கனவே 12 அடி 13 அடி சிலைகள் வைக்கப்பட்டு விழா சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அப்புறம் என்னன்றாங்கன்னா, நீங்கள் வந்து ஃபயர் சர்வீஸில் தனியாக அனுமதி வாங்கணும், மின்சாரத்துறையில் தனியாக அனுமதி, இதுக்கெல்லாம் ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஈஸியாக இருக்கும்.
கார்பரேஷன்.
அதெல்லாம் ஏற்கனவே விநாயகர் சிலை அமைப்பாளர்களோடு பல்வேறு கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தி இதை வந்து இந்த ப்ராசஸை நல்ல விதமாக கொண்டு போகலாம். நாமளும் முழுமையாக ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் பல இடங்களிலே அதே மாதிரி புதிய இடங்களில் நீங்கள் வந்து விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யக்கூடாது என்பது, ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் பக்தர்கள் எல்லா பகுதியிலும் இருக்கிறார்கள். புதிய இடங்களில் விநாயகர் வைப்பதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு விநாயகர் விழா கொண்டாடுவதில் இப்போ மகாராஷ்டிர மாநிலத்தில் தேசிய விழாவாக அரசே கொண்டாடுது. அதே மாதிரி நம்முடைய அண்டை மாநிலம் கர்நாடகாவில் அரசாங்கமே விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுது. அது மாதிரி தமிழகத்திலும் அரசு விழாவாக விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடலாம்.
ஆனால் அதற்கான மனம் இவர்களிடத்தில் இல்லை. பொதுவாக இவங்க விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்கிறது இல்லை, கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து சொல்கிறது இல்லை, தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்கிறது இல்லை. வாழ்த்து சொல்லாட்டி பரவாயில்ல, எங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க, நாங்கள் முழுமையாக அரசாங்கத்தோடு ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
தூய்மை பணியாளர்கள் 13 நாட்களா போராடிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து அடிச்சு இழுத்து கைது செய்தது காவல்துறை.
அதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தூய்மை பணியாளருடைய போராட்டம் வெறும் சென்னை மாநகராட்சி, இங்கே இருக்கக்கூடிய ஒப்பந்த பணியாளர், இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல. இப்போ மதுரையில் போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள்.
இல்ல, தனியார் மயத்தை இந்து மக்கள் கட்சி ஆதரிக்குதா இல்ல?
சார், தனியார் மயத்தை இந்து மக்கள் கட்சி ஆதரிக்கவில்லை. தூய்மை பணியாளர்கள் அரசு ஊழியர்களாக அரசாங்கமே இந்த பணியை வந்து மேற்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு காலத்தில் திமுக ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது குடிதண்ணீர் விநியோகம் தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடாது, இவங்க போராடினாங்க. சுயஸ் அந்த நிறுவனத்தை ஏற்று கோவையில் போராடினாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி, மின் விநியோகம் அல்லது மின்சார கட்டணம், இது மாதிரியான விஷயங்களை தனியார் ஈடுபடுத்தக்கூடாது, அதானி நிறுவனத்தை எடுத்தெல்லாம் இவங்க போராடினாங்க. ஆனால் இன்னைக்கு இவங்களே ராம்கி நிறுவனம், அது மாதிரி கிறிஸ்டி நிறுவனம், இது மாதிரியான விஷயங்களை தனியார் நிறுவனத்தை இவர்கள் ஆதரிப்பது என்பது லஞ்ச ஊழலுக்குத்தான் வழிவகுக்கும். ஆடு மாடு மேய்ப்பவர்களை கூட அரசு ஊழியராக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்து வருகின்ற இந்த நிலையில தூய்மை பணியாளர்களை அரசு ஊழியராக மாட்டினா என்ன? ஓகே, அதெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்குது. அவர்கள் மீது செலுத்தப்பட்ட அடக்குமுறை, அவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வெறுப்பு பிரச்சாரம், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தூய்மை பணியாளர்கள் பக்கம், அதுவும் குறிப்பாக இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் திருமாவளவன் அவர்கள் அதற்கு ஒரு ஜாதி சாயம் பூசுகிறார். அது மிகவும் தவறானது. அவங்க பணி நிரந்தரம் கோருகிறார்கள், சம்பள உயர்வு கோருகிறார்கள். அதை ஆதரிப்பதை விட்டுவிட்டு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும், திராவிட மாடல் அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு ஜால்ரா போடுவது மட்டுமே தன்னுடைய வேலை என்று திருமாவளவன் கற்பனை செய்திருப்பதும், தூய்மை பணியாளர்களுக்கு ஜாதி சாயம் பூச முயற்சிப்பதும், அருந்ததிய மக்கள், பெருவாரியான மக்கள் இந்த பணியிலே ஈடுபடுத்தப்படுகிறார்கள். நீங்க என்னைக்குமே அருந்ததிய மக்களை விடுதலை சிறுத்தை கட்சி தொடர்ந்து புறக்கணித்து வருவதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிர்வாகிகள் அருந்ததிய மக்களை ஆணவ கொலை செய்திருக்கிறார்கள் பல இடங்கள்ல. அதனால விடுதலை சிறுத்தை கட்சி இந்த விஷயத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு துரோகம் செய்கிறது. அதற்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிபி ராதாகிருஷ்ணன் மறந்துட்டார்,
இல்லை கணேசன் மறந்து விட்டார்.
இலகணேசன் மறந்துட்டா சிபி ராதாகிருஷ்ணன் மேல அடுத்த கட்டத்தை நகர்ந்து போயிட்டாரு. பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய எச் ராஜாவிற்கோ இல்ல தொடர்ந்து நீங்க பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கோ அடுத்த ஆளுநர் பதவி ஏதாவது கொடுக்கணும்னு கோரிக்கை வைப்பீங்களா?
பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக தமிழகத்திலே பாஜகவிற்காக உழைத்தவர்கள், இந்த கட்சியை தமிழகத்திலே வளர்த்தவர்கள், இவர்களையெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் பாஜக அகில இந்திய தலைமையும் மிகப்பெரிய அளவில் அங்கீகரித்திருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து எங்களுக்கு ஒரு எம்பி கூட கிடையாது. ஆனாலும் கூட 3 மந்திரிகள் கொடுத்திருக்கிறாங்க. எல் முருகன் அவர்கள், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், 3 மந்திரி தமிழகத்துக்கு. அது மட்டுமல்ல, தமிழகத்திலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன், எல் கணேசன், சண்முகநாதன் இவர்களெல்லாம் ஆளுநராக்கினார்கள்.
தமிழகத்துல தேர்தல்
தமிழகத்தை சார்ந்த நம்முடைய வானதி சீனிவாசன் அகில இந்திய அளவிலே மகளிர் அணியிலே பொறுப்பில் இருக்கிறார்கள். ஹெச் ராஜா அவர்கள் ஒரு கடும் உழைப்பாளி, ஹிந்துத்துவவாதி, தேசியவாதி. அவரும் நிச்சயமாக அவருக்கு இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் மராட்டிய மாநில ஆளுநர், இப்போ வந்து துணை ஜனாதிபதி, எப்பேற்பட்ட கௌரவம், எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. தமிழகத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்து வருகிறார்கள். நிச்சயமாக அந்த நல்ல செய்தி நிச்சயமாக வரும்.
இல்ல அதான் எச் ராஜா கொடுக்கணுமா இல்ல உங்களுக்கு கொடுக்கணுமான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லைங்க, எச் ராஜா அவர்களுக்கு தான். நாங்கள் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்து சமுதாய பணி செய்து வருபவர்கள். எச் ராஜா அவர்கள் ஆளுநரானால் அதை விட மகிழ்ச்சி தமிழக இந்துக்களுக்கு வேற என்ன இருக்க முடியும்? ரொம்ப நல்ல விஷயம். அந்த விஷயத்தை நாங்கள் நிச்சயமாக ஆதரிப்போம். விரைவில் எதிர்பார்க்கலாம்.